ஃபர்ஸ்ட் வந்து நான் 9வது பேட்சா வந்து இதுல வந்து கலந்துட்டு போனேன். அந்த பேட்ச்ல வந்து நம்ம கன்டினியூ பண்ணிட்டு போன பின்னாடி நம்ம வீடியோ ரிலீஸ் ஆகி இப்ப நான் நிறைய ஆர்டர் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து நம்ம ஆண்டாள் அம்மா அவங்களுக்கு தான் வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கிற ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா panjakaviya vilakku வந்து பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாம Terracotta Jewellery எல்லாமே வந்து நம்ம இங்க கலந்துட்டு போன பின்னாடி நிறைய ஆர்டர் எடுத்து வெளியில இப்ப 2-3 ஆர்டர் சென்னை, பெங்களூர்ல பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு.
அதுக்குள்ள 27 விளக்கு வச்சிருக்காங்க. நான் கேட்டேன், என்னம்மா 27 கணக்குன்னா, அவங்க சொன்னாங்க 27 நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதனால 27 விளக்கு வச்சிருக்கேன், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு விளக்கு ஏத்தணும். அனைவருக்கும் வணக்கம். Sruthi Herbal Laboratories இருந்து Andal Alwarswamy. இன்னைக்கு 11வது பேட்ச் இங்க வந்து வெற்றிகரமா நடந்துட்டு இருக்கு. இந்த 11வது பேட்ச்ல யார் பேச போறாங்கன்னா மருதாத்தாள். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே பேசியிருக்காங்க, இன்னொரு பேட்ச்லயும் வந்து பேசினாங்க. எதுக்காக இந்த 11வது பேட்ச்ல அவங்கள ஃபர்ஸ்ட் கூப்பிடுறேன்னு கேட்டீங்கன்னா, இந்த 11வது பேட்ச்ல வந்தவங்க கொஞ்சம் பேருக்கு பயமா இருக்கு, யாராவது பேசினா நாங்க பேசுவோம்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, அவங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கணும் இல்லையா, அதனால நம்ம பட்டாசு மருதாத்தால கூப்பிடலாம், அவங்க வந்து பேசிக்கலாம்.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுருதி ஹெர்பல்ஸ்ல வந்து 11வது பேட்சா வந்து நம்ம கன்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து கலந்துகிட்டது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம தொழில் முனைவோருக்காக வந்து வெப்சைட் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு இதுல கலந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்னா ஃபர்ஸ்ட் வந்து நான் 9வது பேட்சா வந்து இதுல வந்து கலந்துட்டு போனேன். அந்த பேட்ச்ல வந்து நம்ம கன்டினியூ பண்ணிட்டு போன பின்னாடி நம்ம வீடியோ ரிலீஸ் ஆகி இப்ப நான் நிறைய ஆர்டர் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து நம்ம ஆண்டாள் அம்மா அவங்களுக்கு தான் வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா எல்லாரோட லைஃப்ல இப்படியாப்பட்ட நபர்கள் கிடைக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டம். ஏன்னா நீங்க ஒரு வேலை செய்வீங்க, அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களால முடியாது. இப்ப கூட ஒருத்தவங்க கிட்ட பேசியிருக்கேன், அந்த அக்கா சொன்ன சொந்தக்காரவங்களா கூட என்னை வந்து கொஞ்சம் இதா, அவங்க எப்பயுமே வந்து நீங்க செய்யற வேலையை வந்து குறை மட்டுமே கண்டுகிட்டே இருப்பாங்க. நீங்க செய்யற நல்லதா இருந்தாலுமே சரி, அதுல ஒரு குறை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிற ஆட்கள் மத்தியில வந்து நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம பயணத்துக்கு வந்து நம்ம தான் எஃபர்ட் போடணும். யாருமே எதிர்பார்க்க கூடாது, இவங்க வருவாங்க அவங்க வருவாங்க. உங்களால முடியுதா, கண்டிப்பா உங்களால செய்ய முடியும். நீங்க வந்து வெளியில போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்க தொழிலுக்காக நீங்க எவ்வளவு தூரம் வேணா பயணம் பண்ணலாம். ஏன்னா நம்ம பயணங்களால் பயணம் செய்ய வேண்டும். ஒரு பக்கம் கத்துக்கிறோம், அதோட நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. மீண்டும் நீங்க வெளியில உங்களால உங்க தொழிலுக்காக நீங்க வந்து கஷ்டப்படுறீங்க, அப்ப அதுக்கான பயணத்தை யார் செய்ய வேணும்? நீங்க தானே பண்ணணும். அடுத்தவங்கள நம்ம எதிர்பார்த்துட்டே இருந்து கண்டிப்பா நம்மளால லைஃப்ல சக்சஸே ஆக முடியாது.
இன்னைக்கு இந்த அளவு வந்து நான் ரீச் ஆயிருக்கேன்னா நம்ம sruthi herbals நம்மளோட ஆண்டாளம்மா அவங்க கொடுத்த வாய்ப்பு மட்டும்தான். ஏன்னா நம்மளோட லைஃப்ல சில நபர்கள் வந்து ஒரு கனெக்ட் பண்றது வந்து இந்த பிரபஞ்சம் தான். இன்னைக்கு அந்த பிரபஞ்சம் நம்ம கனெக்ட் பண்ணி இந்த அளவுக்கு இப்ப 11வது பேட்ச்ல வந்து இன்னைக்கு பேசுறேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கிற ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா panjakaviya vilakku வந்து பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாம Terracotta Jewellery எல்லாமே வந்து நம்ம இங்க கலந்துட்டு போன பிறகு நிறைய ஆர்டர் எடுத்து வெளியில இப்ப 2-3 ஆர்டர் சென்னை, பெங்களூர்ல பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. உங்களுக்கான பயணங்களை வந்து நீங்க செய்ய தொடங்குங்க. இன்னைக்கு அது இல்லாம இந்த வெப்சைட் லான்ச்ல கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இதே போல உங்க லைஃப்ல வந்து உங்க பயணத்தை தொடர்றதுக்கு இன்றே பயணம் செய்யுங்கள். தன்னம்பிக்கை தான் வெற்றிக்கு முதற்படி. இப்ப நான் கொண்டு வந்த ப்ராடக்டை வந்து பாத்துக்கலாம். பாத்தீங்கன்னா panjakaviya vilakku வீட்டுல இருந்தே செஞ்சுட்டு இருக்கோம். இப்ப ஆர்டர்ஸை எடுத்து நம்ம வந்து பேக் பண்ணி எல்லாமே அனுப்பிட்டு இருக்கோம். எல்லாம் ஃபீட்பேக்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. நம்ம இது மட்டும் பண்ணல, இதே போல வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி, வெண்கடுகு சாம்பிராணி, Terracotta Jewellery எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you so much. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
மருதாத்தாள் பாத்தீங்கன்னா இப்ப மூணாவது தடவை வந்து நம்ம சேனல்ல பேசுறாங்க. அவங்க இங்க வர்றதுக்கு சந்தோஷம்னு சொன்னாங்க. ஆனா உண்மையிலே அப்படி இல்லைங்க, எனக்கு தான் ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி அவங்க வந்து நான் உங்க சேனல்ல வந்து பேசிட்டு போனதுக்கு அப்புறம் எனக்கு நிறைய ஆர்டர்ஸ் கிடைச்சதுன்னு சொல்றது ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா நம்ம அதுக்காக தான் இவ்வளவு வேலைகள் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா. அவங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் வர்றப்ப ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ்ல போட்டு கொண்டு வந்திருந்தாங்க ஃபர்ஸ்ட் பேட்ச்ல. அப்போ நான் சொன்னேன் ஒரு பாக்ஸ் போட்டா நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு அழகா ஒரு கார்ட்டூன் பாக்ஸ் போட்டு அதுக்குள்ள 27 விளக்கு வச்சிருக்காங்க. 27 விளக்கு வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. நான் கேட்டேன் என்னம்மா 27 கணக்குன்னா, அவங்க சொன்னாங்க 27 நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதனால 27 விளக்கு வச்சிருக்கேன், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு விளக்கு ஏத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மிக சிறப்பா அந்த ஒரு கருத்தை சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எவ்வளவு இன்னோவேட்டிவா யோசிச்சு இந்த ப்ராடக்டை கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. அதுல அழகா இந்த மாதிரி விளக்கெல்லாம் அடுக்கி ரொம்ப அழகா பேக் பண்ணியிருக்காங்க. அவங்க இருக்கிற ஒரு கிராமத்துல இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு பேக்கிங் பண்ணி கொண்டு வந்தது மிக சிறப்புங்க. எல்லாரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மிக்க நன்றி மருதாத்தாள்.
சொல்லி சார்.